சாய்ராம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க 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 நாளைக்கு நைட்டி நீச்சி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு பாயசம் லட்டு மிளகு அவக்காய் மிளகு மாங்காய் மாப்பழம் மாப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் தக்காளி அவக்காய் மீன் அவக்காய் அவக்காய் மிளகு அவக்காய் மிளகு வெண்டைக்காய் வெண்டைக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி கோக்காய் பொட்டேட்டோ பொரி பொட்டேட்டோ பொரி முட்டை தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு சிக்கப்புக்காய் கோக்காய் பொட்டேட்டோ பொரி முட்டை முட்டை தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு அப்பளம் வடை பாயசம் லட்டு சிக்கப்புக்காய் கண்ணு உப்புண்டை முட்டை முட்டை தோசை கொத்தமல்லி சிக்கப்புக்காய் வெண்டைக்காய்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே முசு மூஞ்ச மட்டும் கொஞ்சம் பாருங்க. இரு இரு இரு, ஒரு நிமிஷம் மூஞ்ச மட்டும் தான். ரெடி, 1 2, நீ 1 2 3 1 சொல். 1 ஆ
1 2 3.
Scan பண்ணி அவரு.
Atami tundu. Atami tundu.
ஆ, சரி. ஓகே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் சொல். ஆக, ஆ. ஆ. ஆ, ரைட். ஓகே. சூப்பர்.
மூடு.
ஆ, மூடு.
போட்டம் மூடு.
ஆ, மூடு. இப்போ ரெடி.
போட்டம் மூடு.
ஆ, மூடு. மூடு. ஓகே. முருகா, முருகா, முருகா. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? நீ வளர்ந்து மரமாகி பொட்டு நிழல் தரும் காலம் வரை. ஆ, இப்போ பாருங்க சூரி. இப்போ அங்கே பாரு, இப்படி ஆயிட்டான் பாருங்க. 1, 2, 3. யார் சூப்பராக இருக்கா சொல்லுங்க.
நானு.
ஏய்.
நானு.
சரி, ஓகே, நீ தான். கேட்டியா? எல்லாத்தையும் கேட்டியா நீ? இட்லி, சாம்பார், தோசை, அப்பா அம்மா, நீங்கள் எல்லாம் கேட்டியா?
அவை.
நகத்தை காமி. நகத்தை வெட்டிட்டா இன்னைக்கு? நகத்தை வெட்டா கோவம் வந்துடும் உனக்கு. சரி, ஓகே, விடுங்க. அவன் நகத்தை பத்திரம்.
அத்தம் அவை.
சரி, ஓகே.
அத்தம் அவை.
அப்புறம் வந்து சூரிய செந்தில் குமார் சொல்லு.
நகமிட்டு அத்தம் அவை.
சரி, என்ன என்ன செந்தில் குமார்.
சந்திரன் குமார்.
ஆ, அவர் வந்து உன்னை ரொம்ப பிடிக்குமா உனக்கு? உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. செந்தில்குமார் ஹாய் சொல்லு.
சந்திரன் குமார்.
செந்தில்குமார் சார், நேற்று பேரை வேற மாதிரி சொல்லிட்டேன். என்ன சொன்னது அது ஞாபகம் எனக்கு. செந்தில்குமாருக்கு செல்வகுமார்ன்ட்டேன். Sorry, sorry. அப்புறம் எங்க சொன்னாங்க அது செந்தில்குமார் கமெண்ட் நிறைய பண்ணுவார். எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க. எஸ்பெஷலி அவர் நல்ல கமெண்ட்லாம் பண்ணுவார். அட்வைஸ்மெண்ட்லாம் தந்திருக்காரு. இந்த மாதிரி பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறது, கோல்டில் போகிறதோட எஸ்ஐ கேஷா.
Na worry.
SIP எஸ்ஐபியில் போடுங்க. எஸ்ஐபின்னா நமக்கு என்னென்னு தெரியாது பிரதர். சரி, ஓகே. அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஐடிசியில் என்னை கூட்டின்னு போய் டின்னர் தரேன்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோச்சிக்காதீங்க. நம்ம ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட்டு எவ்வளோங்க? ஒரு 2000, 3000 தெரில எனக்கு, சத்தியமாக தெரில எனக்கு. 2000 வாங்களா? Right, okay. அந்த காசை பத்திரம் வச்சிங்க. ஒரு நாள் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றியோர் சூரி மாதிரி நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அங்கே எடுத்துன்னு போயிட்டு ஒரு நாள் நம்ம டிஃபனோ சாப்பாடோ இல்லாட்டி ஏதோ ஒன்று கொடுக்கலாமே, ஓகேங்களா? அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப கோடானு கோடி நன்றிகள் செந்தில்குமார். அது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். ஓகே, நீங்கள் என்னை கூட்டின்னு போகிறதுக்கு நம்ம அவங்க கூட போய் உட்காந்து சாப்பிட்லாம். அது ஒரு அவங்க கூட உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். ஒரு 100 பசங்க இருக்காங்க அந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றியோர். சாதாரண பசங்க கிடையாது, சாதாரண அனாதாசிரமம் கிடையாது, மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டோர். இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் நான் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போகலாம் வாங்க. நிறைய வாட்டி நான் போயிருக்கேன். யார் ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் இப்போ பர்த்டேக்கு வந்து என்ன பண்ண சொல்லுவாங்க. நான் சிஸ்டர் அங்கே போய் பண்ணலாம் சிஸ்டர். ஓகே. நம்ம காயத்ரி சிஸ்டர் 2-3 தடவை அங்கே பண்ணியிருக்காங்க. ஒரு பிரதர் அமெரிக்கா லண்டனில் இருக்கார், பிரேம்ன்ற பிரதர். பிரேம் பிரதரும் அங்கேருந்து பணத்தை அனுப்பிச்சு அவங்களை சந்தோஷப்படுத்துங்க, சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு ஹாப்பினஸ். இவனை மாதிரி எல்லாரும் அங்கே பார்க்கறதுல. நீங்களும் வாங்க, நெல்சன் மாணிக்க ரோடு நான் அட்ரஸ் சொல்கிறேன், ஒரு நாள் போய் பாருங்களேன். நம்மளெல்லாம் கடவுள் எப்படி நல்லா வச்சுருக்காருன்ட்டு இல்லையா? சூர்யா அழகாக இருக்கானா? சரி, ஓகே. பாத்ரூம் போய் குளிக்கணும். இன்னும் என் கிட்ட போகிறேன், என் கிட்ட போகிறேன் இன்னும்.
Moga muda.
மூடு.
Otta.
சரி, ஓகே, பாய் சொல்லிட்டு. டைம் ஆகுது, குளிக்கணும், பாத்ரூம் போகணும். பாய் சொல்லு.
Bye.
Bye bye bye.
Ayo do do. Indi kolli indi inchi iti.
நேற்று வந்து அனு சிஸ்டருக்கு பர்த்டே இல்லை சொல்லிட்டு, ஹாப்பி பர்த்டே சிஸ்டர் சொல்லிட்டு. அனு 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 அக்கா.
Annaka.
Happy birthday, sorry for Okay, thank you, thank you, bye.
Happy day. Bye.
அனு அக்கா யார்? பெங்களூர் இருக்கிறாங்க அவங்க. சூரிக்கு லுங்கி அனுப்பிச்சிருந்தாங்க ஒரு தடவை.
Lungi.
Lungi. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்கள் லுங்கி அனுப்பிச்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
Jagu.
ஏன்னா ஒன்ஸ் இவன் பாத்ரூம் போயிட்டான்னா அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான், மறுபடியும் பண்ண முடியாது. அந்த மாதிரி லுங்கி நிறைய தேவைப்படுது. நான் வேறு ஒரு 5-6 லுங்கி வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு அனுப்பிச்சிருந்தீங்க. வீட்டில் பழைய லுங்கி கிழிச்சி லுங்கி கிழிச்சி தொடங்கி நல்லா செய்யணும். கோடானு கோடி நன்றிகள். Thank you சொல்கிறேன்.
Jagu.
I love you.
Ayo do do.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
காயத்ரி அக்கா எப்படி இருக்கான்னு கேட்டியா?
காயத்ரி நாளைக்கு.
Right, okay okay. Thank you, thank you, bye bye bye.
Jagu.
Vijayakumar sister நேத்து வந்தாங்கல்ல, அவங்க எப்படி இருக்கான்னு கேட்டியா?
Vijayakumar.
காலைல வந்தாங்கல்ல. நன்றி, நன்றி, நன்றி. பாய்.
Vijayakumar Jagu.
சரி, பாத்ரூம் போயிட்டு சாப்பிடணும் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
Indi kolli inchi iti.
சரி, பாய்.
Bye. Ayo do do.
Right, okay okay. இது நான் நீ இடிச்சிட.